வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. நீ தேதின்னு பார்த்தீங்கன்னா 10/12/2024 செவ்வாய்க்கிழமை காலை வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது வங்கக்கடலில் நீடித்து வரும் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்துள்ளது. இன்று முதல், அதாவது இன்று மதியம் மாலை முதல் படிப்படியாக மழை தொடங்கக்கூடும். முதலில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில் இன்று மதியம் முதல் ஒரு சீரான மழையை கொடுத்து வரும். மதியத்துக்கு பிறகு மாலை இரவு நேரங்களில் அது கனமழையாக தொடரும். இது இன்று நள்ளிரவு முதல் நாளை அதிகாலைக்குள் இலங்கையை நெருங்கி வந்துவிடும். நாளை மதியத்துக்குள் இலங்கையை நெருங்கிவிடும். இதன் காரணமாக 12 மற்றும் 13 தேதிகளில் தமிழகத்தில் மழையின் தாக்கமானது தீவிரமாக இருக்கக்கூடும். நாளை முதலே மழையானது அதிகரிச்சிடும். நாளைக்கு, அதாவது 12, 13 தேதிகளில் தீவிரமான மழையாக கடலோர மாவட்டங்களில் இருக்கும். உள் மாவட்டங்களிலும் ஒரு கன முதல் மிக கனமழை இருக்கிறது. 13, அதாவது 12ஆம் தேதி இரவு, 13ஆம் தேதி அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நல்ல மழை இருக்கிறது தமிழகத்தில். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்தாலும் இது வட இலங்கை, அதாவது வட இலங்கை தென் மாவட்டத்தை நோக்கி தான் நகரப் போகிறது கண்டிப்பான முறையில். இது தென் மாவட்டம் மற்றும் மன்னார் வளைகுடா உள்ளே செல்லும் பொழுது ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே, அதாவது வடக்கு மாவட்டங்கள் முதல் தெற்கு மாவட்டங்கள் வரை அனைத்து உள் மாவட்டங்களிலுமே ஒரு நல்ல கனமழை கொடுக்க போகிறது 13ஆம் தேதி. அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது தீவிரமாக வந்தாலும் இது கரை கடந்து செயலிழந்து, அதாவது ஆழ்ந்த தாழ்வு பகுதியாக இருந்தாலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகத்தான் கரை கடந்து மன்னார் வளைகுடா தென் தமிழகத்தை நோக்கி நகரப் போகிறது. இதன் காரணமாகத்தான் தென் மாவட்டங்களில் 13ஆம் தேதி வாக்கில் ஒரு கன முதல் மிக கனமழை இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் ஒரு மிக கனமழை முதல் ஒரு சில இடங்களில் அதீத மழை பொழிவு இருக்கலாம். அதாவது நாளை, நாளை மறுதினம் 13ஆம் தேதி வாக்கில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் மழையின் தீவிரமானது அதிகரிக்கும். உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களுமே 13ஆம் தேதி வாக்கில் ஒரு கன முதல் மிக கனமழை இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே 13ஆம் தேதி தான் மொத்தமாக, அதாவது 11, 12 ஆகிய தேதிகளில் வெவ்வேறு மாவட்டங்களில் மழை பெய்தாலும் 13ஆம் தேதி வாக்கில் ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே ஒரு நல்ல மழை இருக்கிறது. ஏற்றம் கேட்டிங்கன்னா இந்த சிஸ்டமானது தமிழக கரைக்கரை நோக்கி நகர்ந்து கரையை கடந்து செயலிழந்து அரபிக்கடல் செல்லப் போகிறது. இதன் காரணமாகத்தான் ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே 13ஆம் தேதி ஒரு கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை இருக்கிறது.
தற்போது மழையின் தாக்கமானது படிப்படியாக கடற்கரையை நோக்கி நகர்ந்து வருகிறது, தமிழகத்தை நோக்கி. இது மேலும் இன்று மதியம் மாலை, அதாவது இன்று மதியத்திற்கு பிறகு இந்த மழையின் தீவிரமானது கடலோர மாவட்டங்களில், அதாவது வடக்கு மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்று மழை தொடங்கும். நாளை மதியம் முதல் தென் மாவட்டம் கடலோர மாவட்டம் மழை தொடங்கி 12ஆம் தேதி 13ஆம் தேதி வாக்கில் உள் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுமே மழை பரவலாக பரவிவிடும். இந்த சிஸ்டம் மூலமாக மழை பெய்யாத இடங்களுக்கும் இந்த சிஸ்டம் மழை கொடுக்க போகிறது. உள் மாவட்டங்களுக்கும் ஏரி குளங்களை நிரப்பும். அதாவது ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்யும் பொழுது அந்த இடத்தில் ஒரு ஏரி குளங்கள் நிரம்பி விவசாய நிலங்களுக்கு ஒரு செழிப்பான மகிழ்ச்சியான செய்தியை கொடுக்கும் இந்த மழையானது. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்களில் 13ஆம் தேதி 12ஆம் தேதி இரவு பிறகு ஒரு நல்ல மழை இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுமே தெரியும், அனைத்து கடலோர மாவட்டங்களும் சரி உள் மாவட்டங்களும் சரி. இது மேற்கு நோக்கி நகர நகர மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஒரு கனமழை கொடுக்க போகிறது இந்த சிஸ்டம் மூலமாக. எனவே மழை இல்லை என்று நினைக்க வேண்டாம். பனி விழுகுது. தற்போது பனி விழுந்தாலும் பனி விலகிவிடும். இன்று மாலை, அதாவது இன்று இரவு பிறகு பனி விலகி நாளை இரவுலாம் அந்தளவுக்கு பெரிய பனி இருக்காது. ஏன்னா மழை வரப்போகிறது. கண்டிப்பான முறையில் இந்த சிஸ்டம் ஒரு சில இடங்களில் ஒரு சில இடங்களில் 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை கொடுக்கலாம். பல்வேறு இடங்களில் 10 முதல் 15 சென்டிமீட்டர் மழை இருக்கப் போகிறது. எனவே மழை இல்லை என்று நினைக்க வேண்டாம் மக்களே, மழை இருக்கிறது. கண்டிப்பான முறையில் சிஸ்டம் மூலமாக ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு மழை இருக்கிறது. பின்னாலே ஒரு சிஸ்டம் வருகிறது, அது பார்க்கலாம். அது எந்த அளவுக்கு முன்னேறி டெல்டா மற்றும் வடகரை நோக்கி தான் நகரப்போவதாக காண்பிக்கிறது தற்போது வரை. அதுவும் இலங்கை நோக்கி தான் நகரும். இலங்கை வந்து அருகே வரவிட்டு தான் தெரியும் நம்மளுக்கு எந்த இடத்துல கரை கடக்க போகிறது என்று. ஆனால் அது இலங்கை நோக்கி தான் நகரப் போகிறது. தமிழகத்தை நோக்கி தான் இனி வரக்கூடிய சிஸ்டம் அனைத்துமே இருக்கும். 16, 17, 18 அந்த தேதி வாக்கில் ஒரு சிஸ்டம் மறுபடியும் மீண்டும் வந்து டெல்டா மற்றும் வட மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. அதுவும் தென் மாவட்டங்களுக்கு அந்த சிஸ்டம் மழை கொடுக்கும் என்று பார்க்கலாம். அது எந்த அளவுக்கு இலங்கை கரை கடந்து தமிழகத்தை நோக்கி நகர்கிறதா இல்லை வடக்கு இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டத்தை நோக்கி வட தமிழகத்தை நோக்கி நகர்கிறதா என்று பார்க்கலாம். தற்போது வரக்கூடிய சிஸ்டமானது இன்னும் 2 நாட்களில் மழை தொடங்கப் போகிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே மழை வரவேறுங்கள். பெரிய வெள்ளப்பெருக்களை ஏற்பட போவதில்லை. இருந்தாலும் பெய்யக்கூடிய இடங்களில் ஒரு அதீத கனமழை பொழிவு ஒரு சில இடங்களில் இருக்கலாம். மிக கனமழை ஒரு 10-15 இடங்களில் இருக்கலாம். கனமழையானது ஒரு 30-40 இடங்களில் இருக்கலாம். பார்க்கலாம். மாவட்டத்துக்கு ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது தொடர்ச்சியான மழையை கொடுக்க கொட்டி கொண்டே இருக்காது. அதாவது காற்று ஈர்ப்பின் போது எந்த அளவுக்கு ஒரு இன்டென்ஸான மழை மேகங்களை கொண்டு வந்து பெய்யக்கூடிய இடங்களில் 1 மணி நேரம் 2 நேரம் கொட்டி விட்டு தான் செல்லும். அடுத்தடுத்து மீண்டும் மழை மேகங்கள் வந்து கொட்டி கொண்டே தான் இருக்கும். அதாவது தொடர் மழையாகத்தான் இருக்க போகுது. சாரல் தூறல் விடாமல் இருந்து கொண்டே தான் இருக்கும். பெரிய மழையாக பெய்யும் பொழுது அப்பப்போ வந்துட்டு சாரல் தூறல் மிதமான மழை கொடுத்து விட்டு பெரிய மழையாக வந்து பெய்து விட்டு சென்று விடும். இந்த மாதிரி தான் சிஸ்டம் கொடுக்க போகிறது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், மாலை அறிக்கையில் அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு முன்னேறி மழையை கொடுக்க போகிறது என்று தெளிவாக சொல்கிறேன். இது எது மாற்றம் இருந்தாலும் நாளை காலை அறிக்கையில் சொல்கிறேன். மாலை அறிக்கையில் பார்க்கலாம். ஆராய்ந்து பார்த்து காலை அறிக்கையில் வேறு எதுவும் மாற்றம் இருக்கிறதா, அதாவது இன்னும் தீவிரமடைகிறதா இல்லை இந்த தீவிரத்தோடு வருகிறதா என்று பார்க்கலாம். ஆனால் ட்ராக் ஒன்று தான், அதாவது தென் தமிழ்நாடு நோக்கி தான் வரப்போகிறது சிஸ்டம், வேறு எங்கேயும் போவதில்லை. இலங்கைக்காரங்க தென் தமிழ் தான் வரப்போகிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.